இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
சட்டவிரோத கடைகளுக்கு பாதுகாப்பு, அரசு ஊழியர்கள் 7 பேர் கைது. சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டு வரும் கடைகளுக்கு பாதுகாப்பு அளித்ததாக நம்பப்படும் நகராண்மை கழக அதிகாரிகள் 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அக்கடைகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்க அந்த அதிகாரிகள் கையூட்டு பெற்றதாக கூறப்படுகிறது. 20 முதல் 40 வயதுடைய அவர்கள் அனைவரையும் SPRM கைது செய்துள்ளது. இன்று நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்ட அவர்கள் விசாரணைக்காக 7 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். வங்காளதேசத்தில் இருந்து 120 மலேசிய மாணவர்கள் தாயகம் திரும்பினர். வங்காளதேசத்தில் ஏற்பட்டுள்ள கலவரத்தை தொடர்ந்து அங்கிருந்த மலேசிய மாணவர்கள் இன்று பாதுகாப்பாக தாயகம் கொண்டு வரப்பட்டனர். சம்பந்தப்பட்ட 120 மாணவர்களும் இன்று மாலை 5 மணி அளவில் KLIA 2 விமான நிலையத்திற்கு வந்தடைந்தனர். மாணவர்களின் குடும்பத்தார் அனைவரும் இன்று காலையில் இருந்து விமான நிலையத்தில் குவிந்திருந்தனர். இவ்விவகாரம் குறித்து உள்துறை அமைச்சு விரிவான தகவலை வெளியிடும் என நம்பப்படுகிறது. பாஸ் கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. அடுத்த பொதுத் தேர்தலில் ஒத்துழைப்பு நல்க பாஸ் கட்சியுடன் அம்னோ எவ்வித பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என அதன் தலைவர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜைட் ஹமிடி தெரிவித்தார். இவ்விரு கட்சிகளும் தற்போது பரம விரோதியாக இருக்கும் வேளையில் தேர்தல் ஒத்துழைப்பு தொடர்பில் எவ்வாறு விவாதம் நடத்த முடியும் என அவர் கேள்வி எழுப்பினார். இதன் தொடர்பில் தாம் யாரையும் சந்திக்கவில்லை. அதேபோன்று அக்கட்சியை சேர்ந்த எந்த தலைவர்களும் தம்மை சந்திக்கவில்லை என ஷா அலாமில் செய்தியாளர்களிடம் பேசிய அஹ்மத் ஜைட் ஹமிடி கூறினார். முன்னதாக இவ்விவகாரம் தொடர்பில் பாஸ் கட்சி முனைப்பு காட்டி வருவதாக தகவல் வெளியானது குறிப்பிடத்தக்கது. ஜுல்ஃபர்ஹான் படுகொலை வழக்கு 6 முன்னாள் மாணவர்களுக்கு தூக்கு தண்டனை. 7 ஆண்டுகளுக்கு முன்னர் கடல் கேடட் அதிகாரி ஜுல்ஃபர்ஹான் ஒஸ்மான் ஜுல்கார்னைனை படுகொலை செய்த குற்றத்திற்காக மலேசிய தேசிய தற்காப்பு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மாணவர்கள் அறுவருக்கு இங்குள்ள மேல்முறையீட்டு நீதிமன்றம் சாகும் வரை தூக்கு தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. Muhammad Akmal, Muhammad Azmuddin, Muhammad Najib, Muhammad Najmuddin, Muhammad Sopirin, Abdul Hakim ஆகியோர் மரண தண்டனை விதிக்கப்பட்ட அந்த 6 முன்னாள் உயர்கல்வி மாணவர்களாவர். இந்த தீர்ப்பை ஏகமனதாக அறிவித்த நீதிபதி ஹட்ஹாரியா குற்றவியல் சட்டத்தின் 302வது பிரிவின் கீழ் கொண்டுவரப்பட்ட இந்த வழக்கின் அசல் குற்றச்சாட்டை குற்றவியல் சட்டத்தின் 304A பிரிவுக்கு மாற்றியதன் மூலம் உயர் நீதிமன்ற நீதிபதி தவறிழைத்து விட்டதாக குறிப்பிட்டார். குற்றம் சாட்டப்பட்ட ஐவரும் நீராவி ஸ்ட்ரிப் பெட்டியை கொண்டு உயிரிழந்த ஜுல்ஃபர்ஹான் உடலில் மாறி மாறி சூடு வைத்துள்ளனர்.
குற்றம் சாட்டப்பட்ட மற்றொரு நபரான அப்துல் ஹக்கீம் அதற்கு உடந்தையாக இருந்துள்ளதோடு அவர்களை அவ்வாறு செய்யுமாறு தூண்டியுள்ளார் என நீதிபதி கூறினார். ஆகவே அந்த அறுவருக்கும் ஒரே தண்டனையை மட்டுமே வழங்க முடியும் என நாங்கள் ஒருமனதாக முடிவெடுத்துள்ளோம். அதாவது குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் தூக்கிலிடும் இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு சாகும் வரை தூக்கிலிடப்பட வேண்டும் என்று அவர் மேலும் சொன்னார். இந்த தீர்ப்பின் வழி அந்த அறுவருக்கும் உயர் நீதிமன்றம் விதித்த 18 ஆண்டுகால சிறை தண்டனை ரத்து செய்யப்பட்டு அதற்கு பதிலாக தூக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது என்று அவர் குறிப்பிட்டார். 17 வயது பெண் கற்பழிப்பு, ஆடவர் கைது. கிரிக் மாவட்டத்தில் 17 வயது பெண்ணை கற்பழித்ததாக நம்பப்படும் 20 வயதுடைய ஆடவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனை மாவட்ட போலீஸ் தலைவர் ஜுல்கிஃப்லி மஹமூட் உறுதிப்படுத்தியுள்ளார். சம்பந்தப்பட்ட பெண் கர்ப்பம் ஆகியுள்ளதை அடுத்து அவரின் குடும்பத்தார் போலீஸ் புகார் செய்துள்ளனர். இதில் சம்பந்தப்பட்டதாக நம்பப்படும் ஆடவர் ஒருவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளார். தற்போது இரண்டாவதாக பிடிபட்ட ஆடவரை தடுத்து வைத்து விசாரிக்க கோலகங்சார் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. வாடிக்கையாளருக்கு காத்திருந்த போது போலீஸ் அதிரடி, ஆடவரிடமிருந்து 21 கிலோ ஷபு பறிமுதல். கந்திங் சம்பா ஓய்வு பகுதியின் கார் நிறுத்தும் இடத்தில் போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் ஆடவர் ஒருவர் கைது செய்யப்பட்டதோடு அவரிடம் இருந்து 6,97,717 வெள்ளி மதிப்புள்ள 21 கிலோகிராமுக்கும் அதிகமான ஷபு வகை போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டது. கார் மெக்கானிக்காகவும் வாகன உபரி பாக விற்பனையாளராகவும் வேலை செய்யும் அந்த 34 வயது ஆடவர் வாடிக்கையாளர்களுக்காக காத்திருந்த போது கைது செய்யப்பட்டதாக பஹாங் மாநில போலீஸ் தலைவர் டத்தோ ஸ்ரீயாயா ஒத்மான் கூறினார். அந்த ஆடவர் ஓட்டி வந்த ஹோண்டா ஜெஸ் ரக காரை சோதனையிட்ட போது பின்பக்க பயணிகள் இருக்கையில் வைக்கப்பட்டிருந்த கருப்பு நிற பேக் ஒன்றில் 20 பிளாஸ்டிக் பொட்டலங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது என்று அவர் சொன்னார். இச்சோதனைக்கு பின்னர் கிள்ளான் பள்ளத்தாக்கில் உள்ள அந்த சந்தேக நபரின் வீட்டை முற்றுகையிட்ட போலீசார் 20,000 வெள்ளி மதிப்புள்ள வெஸ்பா பிரீன் 150 மோட்டார் சைக்கிளை பறிமுதல் செய்தனர். இதனுடன் சேர்த்து இந்த சோதனை நடவடிக்கையில் கைப்பற்றப்பட்ட பொருள்களின் மொத்த மதிப்பு 7,17,788 வெள்ளியாகும் என அவர் குறிப்பிட்டார். ராகுல் காந்தியின் ஆணவத்தை அடக்குவோம், அமித்ஷா முழக்கம்.
வரவிருக்கும் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா மாநில சட்டசபை தேர்தல்களில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவர் ராகுலின் ஆணவத்தை அடக்குவோம் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். 2014, 2019 ஆண்டுகளில் நடந்த தேர்தலை விட வரும் மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாஜ கூட்டணி சிறப்பாக செயல்படும். அதிக தொகுதிகளில் வெற்றி கிடைக்கும். பாஜவின் வெற்றிக்காக ஒவ்வொரு தொண்டனும் உழைக்கின்றனர். மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட் தேர்தலில் வெற்றி பெற்று ராகுலின் ஆணவத்தை நாங்கள் அடக்குவோம். லோக்சபா தேர்தலில் பிரதமர் மோடிக்கு மக்கள் அங்கீகாரம் அளித்துள்ளனர். நாம் கடினமாக உழைத்து நமக்கு நாமே கடினமான இலக்குகளை நிர்ணயிக்க வேண்டும். மகாராஷ்டிராவில் மீண்டும் பாஜ எழுச்சி பெற வேண்டும் என்று அமித்ஷா பேசினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.